கோவை அரசு மருத்துவமனையில் ஜப்பான் நாட்டு நிதி உதவியுடன் திட்டப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. மாநில சுகாதாரத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி நேற்று அந்த பணிகளை ஆய்வு செய்தார். இரண்டாம் தளத்தில் பணிகள் பாதியில் இருந்தன. அவர் சென்ற பகுதியில் மின் இணைப்பும் இல்லாததால் உடன் வந்தவர்கள் மொபைல் போனில் இருந்த டார்ச் லைட்டை ஒளிரவிட்டு வெளிச்சத்தை ஏற்படுத்தினர். இதனால் அதிருப்தி அடைந்த அவர் பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அழைத்தார். அங்கு வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம், என்ன வேலை செய்கிறீர்கள்? இதுதான் நீங்கள் பார்க்கும் வேலையா? நான் ஆய்வுக்கு வருவேன் என்பது தெரியாதா? தெரிந்தும் மின் இணைப்பு கூட கொடுக்கவில்லை. எப்படி துவக்க விழா நடத்துவது என்று கேட்டார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் இரட்டை தலைமை ஏற்பட்டு ஆட்சி தொடர்ந்தது. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பழனிசாமி தலைமையிலான ஒற்றை தலைமைதான் வேண்டும் என அவரது ஆதரவாளர்கள் கொடி பிடிக்க உட்கட்சி பூசல் ஏற்பட்டது. கட்சியில் இருந்து பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டார். பொதுச் செயலாளராக பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டார். இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தலாம் என உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்தது. இரண்டு நாட்களுக்கு முன்பு மதுரையில் தன் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்திய பன்னீர்செல்வம், பாஜக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், நீதிமன்ற தீர்ப்பு தற்காலிகமானது என்றார். இதற்கு பழனிசாமி அணியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதற்கிடையே அதிமுக தகவல் தொழில்நுட்ப செயலாளரும் திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பாவின் மகனுமான ராஜ் சத்யன் தனது எக்ஸ் தளத்தில், ஏன் உங்கள் நண்பர்கள் உதயசூரியன் தாமரை சின்னத்தை ஒதுக்கவில்லையா? நீங்கள் உட்பட இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக நின்று சூழ்ச்சி செய்த துரோகிகள் அரசியல் அனாதைகள் ஆவதுதான் சரித்திரம். திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு இரட்டை இலைக்கு எதிராக ஓட்டளித்த உங்களை அதிமுக ஒருபோதும் மன்னிக்காது என்று தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பன்னீர்செல்வத்தின் மகனான தேனி எம்பி ரவீந்திரநாத் அவருடைய எக்ஸ் தளத்தில், தம்பி, கடந்த கால உண்மை வரலாற்றை மறைத்து வாய்க்கு வந்ததை உளரக்கூடாது. கட்சிக்கும் தலைமைக்கும் உங்களின் துரோகம் மிகவும் நீளமானது. அதை பட்டியலிட இடம் போதாது. உண்மையான இரட்டை இலை என்பது எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தான். இன்று உங்களிடம் இருப்பது இருண்ட இலை. யார் அரசியல் அனாதைகள் ஆவார்கள்? யார் தலைமையில் கட்சிக்கு தரித்திரம் கிடைக்கும்? யார் தலைமையில் சரித்திரம் கிடைக்கும் என்பது விரைவில் என்று குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இரட்டை இலை சின்னத்தை வைத்து ஆடுபுலி ஆட்டம் ஆட பன்னீர்செல்வம் பழனிசாமி அணியினர் தயாராகி வருவதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. கட்டுமான பணி நிறைவு சான்று வழங்கும் போது அதற்கான பிணையத் தொகையை உடனடியாக திருப்பித் தர வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டும் அதிகாரிகள் தாமதிப்பதாக பொதுமக்கள் மத்தியில் புகார் எழுந்துள்ளது.
போக்குவரத்து கழக ஊழியர்கள் கோரிக்கைகள் குறித்து நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. இதனால் அடுத்த கட்ட பேச்சு இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சந்திப்பின் போது அரசியல் பேசப்படவில்லை என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சந்தித்து பேசினார். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு. அப்போது அரசியல் பேசப்படவில்லை. குடும்ப நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுக்கவே டாக்டர் ராமதாஸை அவர் சந்தித்தார். கூட்டணி தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். விரைவில் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்போம். யாருடன் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதை இப்போது கூற முடியாது என்றும் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். பெங்களூரில் இருந்து எஸ் சி டி சி பஸ்ஸில் அடிக்கடி பயணம் செய்ததால் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்ட திருநெல்வேலியைச் சேர்ந்த பெண் அதிகாரி பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு பெற்றுள்ளார். தமிழக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் வெளியூர்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகளில் ஆன்லைன் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதி உள்ளது. பஸ்ஸில் அடிக்கடி பயணம் செய்யும் பயணியரை ஊக்குவிக்கும் வகையில் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கும் திட்டத்தை தமிழக போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் கடந்த மாதம் அறிமுகப்படுத்தினார். இதன்படி தமிழகத்திற்குள் இயங்கும் எஸ் சி டி சி பஸ்கள் மற்றும் பிற மாநிலங்களுக்கு இயங்கும் பஸ்களில் ஆன்லைனில் முன்பதிவு செய்து அடிக்கடி பயணம் செய்யும் பயணியர் பட்டியல் தயார் செய்யப்பட்டது. இவர்களில் மூன்று பேர் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் தமிழகத்தின் திருநெல்வேலியைச் சேர்ந்த சீதா என்பவரும் ஒருவர். தமிழகத்தின் பல்வேறு சிறைகளில் பனிரெண்டு ஆயுள் தண்டனை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கோவை மத்திய சிறையில் ஆறு பேரும், கடலூர் மத்திய சிறையில் நான்கு பேரும், வேலூர் மற்றும் புழல் சிறையில் தலா ஒருவரும் என பனிரெண்டு பேர் கடந்த இருபத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாக ஆயுள் தண்டனை கைதிகளாக இருந்து வந்தனர். முன்னாள் முதலமைச்சர் சி என் அண்ணாதுரை பிறந்த நாளை முன்னிட்டு கைதிகளின் நன்னடத்தை போன்றவற்றை கருத்தில் கொண்டு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி என் ஆதிநாதன் கைதிகளை விடுதலை செய்ய பரிந்துரை செய்தார். விடுதலை செய்யப்பட்டவர்களில் பத்து பேர் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் விடுதலை செய்யப்பட்டதற்காக மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா முதலமைச்சர் stalin உக்கு நன்றி தெரிவித்துள்ளார். கண்காணிப்பு செயற்கைக்கோள்களின் தொகுப்பை உருவாக்குவது முதல் தகவல் தொடர்பு அமைப்புகளை பாதுகாப்பது வரையிலான இந்திய பாதுகாப்பு படைகளின் விண்வெளி தேவைகளை பூர்த்தி செய்ய இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்று முப்படை தலைமை தளபதி அனில் சௌகான் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் தனது உரையில் சில பகுதிகள் அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டதற்கு அவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தனது கருத்துக்களை அவை குறிப்பில் மீண்டும் இடம்பெற செய்ய வேண்டும் என்றும் மாநிலங்களவைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரிடம் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார்.